வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இந்த திருப்பதி பெருமாளை போய் சேவிச்சுட்டு வரத்துக்கு நம்ம எல்லாரும் போகிறோம், எல்லோரும் போகிறோம். இதில் யாருக்கு இந்த திருப்பதி பெருமாள் அப்படியே வாரி கொடுக்குறாரு, வாரி இறைக்கிறாருன்னா ரெண்டே ரெண்டு மூணு லக்கணக்காரங்களுக்கு, மூணு லக்கணக்காரங்களுக்கு வாரி கொடுக்குறார் திருப்பதி பெருமாள். நான் சொன்னபடி அந்த கிரகங்கள் இருந்ததே என்றால் முதல் தரமான யோகம் என்பது கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு உண்டு. கும்ப லக்னக்காரர்களுக்கு அவளுக்கு வந்து கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கும்ப லக்னமாக இருக்கணும், கன்னி ராசியாக இருக்கணும். அதே போல் கும்ப லக்னமாக இருக்கணும், மகர ராசியாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்குமே ஆனால் திருப்பதி போயிட்டு வந்தால் போதும், பெரிய லெவலில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கூட சம்பாத்தியங்கள் திடீரென்று திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடி தனு லக்னக்காரங்க. தனு லக்னக்காரங்களுக்கு எப்படி? தனு லக்னக்காரங்க வந்து மிதுன ராசிக்காரர்களாக இருப்பார்களே என்றால், தனு லக்னக்காரர்கள் மிதுன ராசியாக இருப்பார்களே என்றால் மிகப்பெரிய யோகத்தை அடைவார்கள். தனு லக்னக்காரர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தாலும் பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடி பார்த்தால் தனு லக்னக்காரர்களாக இருந்து கொண்டு ரிஷபராசிக்காரர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே யோகத்தை அடையக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. மூணாவது லக்னக்காரர் யாருன்னு கேட்டிங்கன்னா சிம்ம லக்னக்காரங்க. இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசிக்காரனாக இருந்து சிம்ம லக்னமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் பெரிய லெவலில் திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும் சிம்ம லக்னம். அதே போல் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து அந்த சிம்ம லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களாக இருப்பார்களே என்றால், மீன ராசிக்காரர்களாக இருந்தால் குரு பார்வை இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை திருப்பதி போயிட்டு வரும்போதெல்லாம் அடைவாங்க சிம்ம லக்னக்காரர்கள். இதுதான் திருப்பதி போயிட்டு வர்றதனுடைய பெரிய சூட்சமம். யாராருக்கு பெரிய லெவலில் ராஜயோகம் அடிக்கும், பெரிய லெவலில் செல்வம் செல்வாக்கு கிடைக்குன்றதை இந்த பதிவில் பதிவு செஞ்சோம். உங்கள் ஜாதகத்துலேயும் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.